தடயம் செய்திகள் வாசிப்பவர் சகிலா துரைராஜா. இனி தலைப்புச் செய்திகள். தேசிய கல்வி நிறுவன சபைக்கு யாழில் இருந்து இருவர் தெரிவு. கல்வி கற்க வந்த மாணவியை மதுபானம் பருக வைத்த ஆசிரியர். குடும்ப தகராறின் மனைவியின் உதட்டை கடித்த கணவன். ஆப்பிரிக்காவின் முக்கிய நகரை கைப்பற்றிய கிளர்ச்சியாளர்கள். கசூரினா கடலில் மக்களை அச்சுறுத்தும் விஷப்பாசி. அறுவர் வைத்தியசாலையில் அனுமதி. யாழ்ப்பாணத்தில் இருவர் தேசிய கல்வி நிறுவன சபைக்கு பிரதமர் ஹரணி அமரசூரியவினால் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். அதன்படி இலங்கையில் தேசிய கல்வி நிறுவன சபைக்கு யாழ்ப்பாண கல்லூரியின் பழைய மாணவரும் யாழ் பல்கலைக்கழக விரிவுரையாளருமான கலாநிதி மகேந்திரன் திருவரங்கன் மற்றும் உடுவில் மகளிர் கல்லூரியின் முன்னாள் அதிபர் ஷிராணி மில்ஸ் ஆகியோரை பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய நியமித்துள்ளார். இவர்களுக்கு பல்வேறு தரப்பினரும் தமது வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். இரத்தினபுரி பெல்மதுல்ல பகுதியில் 19 வயது மாணவியொருவரை மதுபானம் பருகச் செய்த குற்றச்சாட்டில் தனியார் மேலதிக வகுப்பு ஆசிரியர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த நிலையில் மதுபானத்தை அருந்திய குறித்த மாணவி ககவத்தை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இவ்விடயம் தொடர்பில் குழு ஒன்றினால் ஆசிரியர் நையப்புடைக்கப்பட்ட பின்னரே போலீசில் ஒப்படைக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்தியாவின் உத்தரப்பிரதேசத்தில் குடும்பச் சண்டையின் போது கணவன் உதட்டில் கடித்ததால் மனைவியின் உதட்டில் 16 தையல்கள் போடப்பட்ட சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. குடும்ப தகராறினால் கோபமடைந்த கணவர் மனைவியின் உதட்டை கடித்ததால் குருதி வழிந்தோட போலீஸ் நிலையம் சென்ற மனைவி கதைக்க முடியாமல் நடந்தவைகளை எழுத்து மூலமாக ஒப்புவித்துள்ளார். இந்த நிலையில் கணவர், மாமியார் மற்றும் மைத்துனர் ஆகியோர் தலைமறைவாகியுள்ளதாக கூறப்படுகின்றது. ஆப்பிரிக்க நாடான கொங்கோவின் மிகப்பெரிய நகரான கோமாவினை அந்த நாட்டின் கிளர்ச்சியாளர்கள் கைப்பற்றியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தற்போது கிளர்ச்சியாளர்களின் கட்டுப்பாட்டிலிருந்து கொங்கோ மக்கள் வெளியேறி வருகின்றனர் என தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் கோமா நகரை முழுமையாக தாங்கள் கைப்பற்றியுள்ளதாகவும் கொங்கோ இராணுவத்தினர் சரணடைய கால அவகாசம் வழங்கியுள்ளதாகவும் அரச படைகள் உடனடியாக சரணடைய வேண்டும் எனவும் கிளர்ச்சி குழு தலைவர் அறிவித்துள்ளார். அதிகளவான கொங்கோ இராணுவத்தினர் கோமா நகரில் இருந்து தப்பிச் சென்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் காரைநகர் கசூரினா கடலில் நீராடிய அறுவர் விஷப்பாசி தாக்கத்தினால் பாதிக்கப்பட்ட நிலையில் காரைநகர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாக கூறப்படுகின்றது. இதுகுறித்து கருத்து தெரிவித்த காரைநகர் பிரதேச சபையின் செயலாளர், காரைநகர் பொது சுகாதார வைத்தியசாலை அதிகாரிக்கு இதுகுறித்து தெரியப்படுத்தினேன். அந்த வகையில் விஷப்பாசியினை ஒழிப்பதற்கு விநாகிரி வாங்கித் தருமாறு கோரிய நிலையில் நான் அதனை வாங்கிக் கொடுத்துள்ளேன் எனவும் கடந்த நாட்களில் இவ்வாறான தாக்கம் எவையும் இடம்பெறவில்லை எனவும் தெரிவித்துள்ளார். இத்துடன் தடயம் செய்திகள் நிறைவடைகின்றன.